ராஜாவே ராஜாவாம் இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றியும் துதியும் கனத்தையும் செலுத்துகிறேன். இந்த கால வேளையிலே கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் எங்கு பார்த்தாலும் பகைகளும் பொறாமைகளும் எரிச்சல்களும் எங்கு பார்த்தாலும் உலகம் முழுவதும் சூழ்ந்திருக்கிறது. அதனுடைய விளைவுகள் என்ன சிந்தித்து பார்த்தோமானால் அது கடைசியிலே மரணத்திலும் தற்கொலையிலும் முடிகிறது. வேதத்திலே ஒரு காரியத்தை குறித்து நாம் சிந்திக்கிறோம். ஆவியானவர் நமக்கு எழுதி வைத்திருக்கிறதான வார்த்தைகள் ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசித்தோமானால் வேதம் சொல்லுகிறது, யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டு அதை தன் சகோதரருக்கு அறிவித்தான். அது நிமித்தம் அவனை இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். ஏன் இவனை அவர்கள் பகைத்தார்கள்? பகையும் அதன் விளைவுகளும். இந்த செய்தியை நாம் கேட்கிறோம். தேவனுடைய பிள்ளையே, பகை என்பது ஒரு மிக மோசமான ஒன்று. இந்த பகையினாலும் எரிச்சலினாலும் கோபத்தினாலும் அநேக சம்பவங்கள் நடக்கிறதை குறித்து நாம் இந்த உலகத்திலே பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கு இவர்கள் ஏன் யோசேப்பை பகைத்தார்கள்? யோசேப்பின் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் என்பதை குறித்து நாம் சற்று சிந்திப்போம். இவன் யோசேப்பு யாக்கோபின் செல்ல பிள்ளையாக வாழ்ந்தவன். ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே பல போராட்டங்கள், பிரச்சனைகள் சூழ்ந்து கொண்டது. அதற்கு காரணம் என்ன? முதலாவதாய் தகப்பன் எல்லாரை காட்டிலும் யோசேப்பை அதிகமாய் நேசித்தான். தேவனுடைய பிள்ளையே, அவனுடைய பனிரெண்டு பிள்ளைகளிலே மிக முக்கியமானவாய் காணப்பட்டவன் தான் இந்த யோசேப்பு. இந்த யோசேப்பை அவன் அதிகமாய் நேசிக்க காரணம், தான் நேசித்த மனைவியாக ராகேலினுக்கு அவன் பிறந்த மகனாக இருந்தான் என்று சொல்லி வாசிக்கிறோம். அது நிமித்தமாக இவனை அதிகமாய் நேசித்து இவனுக்கு பலவர்ணமான அங்கியை செய்து கொடுத்தான். அவன் சகோதரருக்கு இல்லாத ஒரு புதிய கிருபை இவனுக்கு கிடைத்தது. தேவனுடைய பிள்ளையே, இந்த பலவர்ண அங்கி அவன் போட்டுக்கொண்டு வரும்பொழுதெல்லாம் யாக்கோபின் பிள்ளைகள் அவனை எதிர்த்தார்கள், அவனை வெறுத்தார்கள். அது மாத்திரம் அல்ல தெய்வ பிள்ளையே, யோசேப்பை வெறுப்பதற்கு காரணம் என்ன? அவன் யோசேப்பு கண்ட சொப்பனத்தை அவர்களோடு கூட பகிர்ந்து கொண்டான். கர்த்தர் இன்னென்ன விதமாய் என்னோடு கூட பேசினார், எனக்கு ஒரு சொப்பனத்தை கொடுத்தார் என்று சொல்லி அவன் சொப்பனத்தை விவரித்த பொழுது அவனுடைய சகோதரமார்கள் எல்லாரும் அவனை எதிர்த்து நின்றார்கள். எனக்கன்பான தெய்வ பிள்ளை, இதற்கு காரணம் என்ன? யோசேப்பு தன் வார்த்தைகளிலே அவன் தேவனை கனப்படுத்தவனாக இருந்தான். அவர்கள் சகோதரர் செய்கிற துன்மார்க்கமான காரியத்தை தன் தகப்பனத்திலே சொன்னான். இன்னைக்கு நாம் பார்ப்போம் தெய்வ பிள்ளையே, நீ எல்லாரை காட்டிலும் தேவனால் நேசிக்கப்பட்டவனாக இருப்பாயானால் உலகம் உன்னை பகைக்கும். உலகத்தில் எந்த ஒரு காரியத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் உலகத்தில் இயேசுவை பகைத்த அதே உலகம் உன்னையும் என்னையும் பகைக்கும். ஆனால் பயப்படாதே, கர்த்தருடைய நேசம் உன்மேல் உண்டு. அவர் உன்னை நேசிக்கிறார் என்பதை மறந்து விடாதே தெய்வ பிள்ளையே. அவன் தகப்பன் அவனை அதிகமாய் நேசித்தபடியினாலே அவனுக்கு பலவர்ணமான அங்கியை கொடுத்தான். எனக்கு அன்பான தேவப்பிள்ளை, அந்த அங்கி பலவிதமான அங்கி இவன் கேட்கவில்லை, அவன் தகப்பனே அவனுக்கு அதை கொடுத்தார். அருமையான தேவ பிள்ளையே, அது தகப்பனால் கொடுக்கப்பட்ட ஒரு அங்கியாக இருந்தது. அது மாத்திரமல்ல, தேவனை அதிகமாய் நீ நேசிப்பாயானால் உனக்கு வருங்காலத்தை கர்த்தர் காட்டுவார். ஒரு வெளிப்பாடு அவனுக்கு இருந்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். அவனுடைய சகோதரருக்கு இல்லாத ஒரு புதிய கிருபையை கர்த்தர் யோசேப்புக்கு கொடுத்தது காரணம், அவன் சிறு பிராயம் முதற்கொண்டு கர்த்தரை அதிகமாய் நேசித்தான், தேவனை அதிகமாய் நம்பியிருந்தான், தேவனை அதிகமாய் கர்த்தரை தேடினான். தன் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து தகப்பன் சொல்லுகிற காரியத்தெல்லாம் அவன் செய்து வந்தபடினாலே கர்த்தர் அவனுக்கு ஒரு பலவர்ண அங்கியை கொடுத்தது மாத்திரமல்ல, அவன் மேல் வைத்த அன்பு நிமித்தமாக கொடுத்தது மாத்திரமல்ல, அவனுடைய வார்த்தைகளை கர்த்தர் கேட்டு அவனுக்கு வெளிப்பாட்டை கொடுத்தார். சகோதரியே, நீ தேவனால் நேசிக்கப்படுகிறாயா? தேவனை நேசிக்கும்படியாகவே இயேசு வந்தார். பேதுருவை பார்த்து சொன்னாரு, நீ என்னை நேசிக்கிறாயா? இன்றைக்கு அதே கேள்வியை தான் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை பார்த்து கேட்கிறார். நீங்கள் என்னை நேசிக்கிறீர்களா? நீ தேவனை நேசித்தால் உன்னை எல்லாவற்றிலும் கர்த்தர் கனப்படுத்துவார். உலகம் உன்னை மதிக்காது, உலகம் உனக்கு எதிராக இருக்கும், உலகம் உனக்கு மகிமையான காரியத்தை செய்யாதானால் தேவன் நிலைப்படுத்துவார். ஆகவே தைரியமாய் சொல்லுவோம், கர்த்தாவே நான் உம்மை நேசிக்கிறேன். ஆண்டவனும் நேசிக்கிறார். பகையும் அதன் விளைவுகளையும் நாம் சிந்தித்தோம். கடைசியிலே யோசேப்புக்கு நடந்த காரியங்கள் பாருங்கள். தேவன் அவன் மேல் வைத்த மகிமையான பிரசன்னத்தினாலே அவனை குழியிலிருந்து எடுத்துக்கொண்டு போய் சிங்காசனத்தில் வைத்தார். அருமையான தேவப்பிள்ளையே, நம்முடைய நாட்களில் வருகிற கஷ்டங்கள் துன்பங்களை கற்று கலங்க வேண்டாம். நாம் கர்த்தரை நேசிக்க கற்றுக்கொள்வோம், அவருடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்வோம், அவரிடத்திலே காத்திருக்க கற்றுக்கொள்வோம். அப்பொழுது தேவன் நம்மை உயர்ந்த ஸ்தானத்திலே வைத்து நம்மை மகிமைப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்பும் நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான கால வேளைக்காய் உமக்கு நன்றி கர்த்தாவே. ஆண்டவரே, பகல் முழுவதும் எங்களை பாதுகாத்து நடத்தின தேவன் இனி நடத்தப் போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த அதிகால வேளையிலே இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளை உள்ளத்திலும் கர்த்தரை நேசிக்கிற அன்பை தந்து மகிமைப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். நீரே எங்களுக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமாக இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மகிமையான நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் தாமே நம் அனைவரோடும் இருந்து நம்மை வழி நடத்துவாராக. ஆமென்.